ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி பார்த்திங்கன்னா ஒரு மோசமான கிரிக்கெட் விளையாண்டாங்க தான் சொல்லணும். அதுக்கு பலனாக தான் சீரீஸே பறி கொடுத்துட்டாங்க. ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இலங்கை அணி சூப்பராக சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நம்ம விராட் கோலி இந்திய அணி குறித்தும் முக்கியமாக கௌதம் கம்பீர் குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, விராட் கோலி அவர் வந்து ஒரு மோசமான கிரிக்கெட் தான் விளையாடினார் சொல்லலாம். இந்த சீரீஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாக அவர் சொல்கிற மாதிரி எதுவும் ஆடல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் பத்திரிக்கையாளர் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சீரீஸை நாங்கள் மறக்க வேண்டிய சீரீஸ், கண்டிப்பாக எங்களோட பேட்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, நாங்களும் எவ்வளோ ஜெயிக்க தான் முயற்சி பண்ணோம், எங்களால் முடியல. அது மட்டும் இல்லாமல் டீம் செலெக்ஷன் எனக்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்பு நிறைய கொடுத்துருக்கலாம். பட் டீம் செலெக்ஷன் என் கையில் இல்லை, ஹெட் கோச் கையிலையும் பிசிசிஐ கையில் தான் இருக்குது. அதனால் இன்னும் அடுத்த சீரீஸை நல்ல ஒரு டீமை செலக்ட் பண்ணி கொடுக்க சொல்லி நான் பிசிசிஐக்கு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இந்த டீம் செலெக்ஷனில் உடன்பாடு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விராட் கோலி பேசியிருக்காப்புல. அவர் டேரெக்டாக சொல்கிறாரா இன்டெரக்டாக சொல்கிறாரான்னு தெரியல, ஆனால் கம்பீரதாக சொல்கிறார் போலுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் ஹெட் கோச், அவர் தான் கண்டிப்பாக அவரும் பிசிசிஐ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த டீம் செலெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி அவர் பேசியிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ருத்ராஜ் கைக்வாட்லாம் என்ன பேட்ஸ்மேனுங்க, ஐபிஎல்ல அவரோட டேலண்ட் காட்டினார், அயர்லாந்து சீரீஸில் அவரோட டேலண்ட் காட்டினார். ரெண்டுத்துலேயும் நல்லா பண்ணியும் அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. கண்டிப்பாக கில்லுக்கு சூப்பர் ரீப்ளேஸ்மெண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் இருப்பார், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஏன் தான் தெரியல டீம் செலெக்ஷன் கில்லை பிடிச்சி அழுகுறாங்கன்னு தெரில. கில்லு டேலண்டட் பிளேயர் ஒத்துக்கிற இல்லைன்னு சொல்ல, ஆனால் கைக்வாடும் டேலண்டட் பிளேயர் தான். அவருக்கான வாய்ப்பு ஏன் மறுக்குது இந்திய அணியில், அதுதான் தெரியல. ஏன்னா ஒரு நல்ல பிளேயருக்கான வாய்ப்பு என்றைக்குமே மறக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். அதனால் இந்திய அணி ரொம்ப மோசமான ஒரு செலெக்ஷன் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விராட் கோலி சொல்லியிருக்காரு. நிறைய இந்தியன் ஃபேன்ஸும் அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா டீம் செலெக்ஷன் சரியில்லை, கண்டிப்பாக இன்னும் நிறைய பேர் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். டி நட்ராஜ் நல்லா போட்டார், அவருக்கு டி டுவெண்ட்டியில் வாய்ப்பு கிடைக்கல. ருதுராஜ் கெய்க்வாட் நல்லா பண்ணார், அவருக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க பிசிசிஐ மேலே. அதெல்லாம் நம்ம இதெல்லாம் எப்படி சொல்கிறது, கௌதம் கம்பீர் தலைமையிலான தான் அணி செலெக்ஷன் பண்ணுறாங்க. அவரோட டீம் செலெக்ஷன் சரியில்லையா என்னன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் அவரோட முதல் சீரீஸில் டி டுவெண்ட்டி சீரீஸ் அடுத்தது இலங்கைக்கு தான் ஒரு முதல்ல ஒரு கோச்சாக வந்து ஒரு தொடர் வந்தார். டி டுவெண்ட்டி சீரீஸ் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஓடிஐ சீரீஸ் இந்த அளவுக்கு மோசமான ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறது கண்டிப்பாக நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு வருஷம் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் நம்மக்கிட்ட சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க இலங்கை அணி. அதனால் நிறைய ரசிகர்கள் கண்டிப்பாக கோவத்தில் இருப்பாங்க. நல்ல ஒரு கிரிக்கெட் ஆடல இந்திய அணி, மோசமான ஒரு கிரிக்கெட் ஆடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறது, அடுத்த தொடரில் கொஞ்சம் எல்லாம் பெட்டராக பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் போகும். பார்க்கலாம், அடுத்த தொடர்லாச்சு நம்ம ருத்ராஜ் கைக்வாடுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ருதுராஜ் கெய்க்வாட் உண்மையான ஒரு வாய்ப்பு கிடை கிடைக்காம இந்திய அணியில் இருக்காரா, இல்லை அவருக்கு டேலண்ட் இருக்கா இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க.